SEOல கீவேர்ட் ரிசர்ச் என்றால் என்ன? இதுதான் one of the most important. நாங்கள் ஏற்கனவே முதல் லெசனில் பார்த்த மாதிரி கீவேர்ட்னா என்னன்னு ஏற்கனவே தெரியும். ஒரு சர்ச்சரோ ஒரு யூசரோ சர்ச் இன்ஜினில் போயிட்டு டைப் பண்ணுற வேர்டு, அவங்க எதையாச்சும் கண்டுபிடிக்கணும்னு நினச்சி டைப் பண்ணுற வேர்டோ இல்லை சென்டென்ஸை தான் நாங்கள் கீவேர்டுன்னு சொல்லுவோம். கீவேர்ட் ரிசர்ச்னு சொல்கிறது பேசிக்காக அந்த கீவேர்ட்ஸை கண்டுபிடிக்கிற ப்ரோசஸ் தான் கீவேர்ட் ரிசர்ச். அவ்வளோதான் சிம்பிள் டெஃபினிஷன். அவங்க என்னென்னலாம் கீவேர்டு அடிக்கிறாங்கங்கிறத கண்டுபிடிக்கிற அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டுபிடிச்சி வேலிடேட் பண்ணி இதைத்தான் நான் என் கீவேர்ட்ஸை யூஸ் பண்ண போகிறேன்னு செய்கிற அந்த ப்ரோசஸுக்கு தான் நாங்கள் SEOவில் கீவேர்ட் ரிசர்ச்னு சொல்லுவோம். ஆனால் கீவேர்ட் ரிசர்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்போ நான் ஒரு காட்டு இருக்க இந்த டயக்ராமை பாருங்க. முதலாவது சர்ச்சர் வந்து ஒரு சர்ச் இன்ஜினுக்கு போகிறாரு. போயிட்டு சர்ச் இன்ஜினில் எதையாச்சும் சர்ச் பண்ணுறாரு. கூகுளில் எதையாச்சும் ஒன்றை கண்டுபிடிக்கணும்னு சர்ச் பண்ணுறாரு. நீங்கள் ரைட் கீவேர்ட் ரிசர்ச் பண்ணி ஒழுங்கான கீவேர்ட்ஸை சூஸ் பண்ணி ஒழுங்காக அதுக்கு SEO optimise பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட வெப்சைட்டும் அந்த டாப் பொசிஷனில் கூட இடத்துல வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லாட்டி டாப்பில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே நேரத்தில் அவர் டைப் பண்ணுற நேரம் நீங்கள் ஒழுங்கான கீவேர்ட் ரிசர்ச்சோ இல்லை பிழையான கீவேர்ட் ரிசர்ச் செஞ்சு பிழையான கீவேர்ட்ஸ் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா சர்ச் ரேங்கிங் பொசிஷனில் உங்களோட வெப்சைட் வராமலும் போகும். இல்லைன்னா பிழையான கீவேர்டுக்கு ரேங்க் பண்ணுறது, அதனால உங்களுக்கு அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காமல் போகும். அதனால தான் SEOன்னு நீங்கள் ஆரம்பிச்சிட்டுன்னு சொன்னால் பேக்லிங்க் இருக்குது, கண்டென்ட் ஜெனரேஷன் இருக்குது, ஆர்டிக்கல் எழுதுறது முக்கியமானது எவ்வளவோ இருக்குது. ஆனால் கீவேர்ட் ரிசர்ச் தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது தான் அடிப்படையான ஸ்டெப். இதை நீங்கள் சரியாக செஞ்சால் மட்டும்தான் அது எல்லாமே எஃபெக்டிவாக இருக்கும். அதுதான் கீவேர்ட் ரிசர்ச். இப்போ வந்து கீவேர்ட் ரிசர்ச்சுக்கு ஃபேக்டர்ஸ் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எங்களுக்கு தெரியும் கீவேர்ட்ஸ் எவ்வளோ முக்கியம், SEO keywords எவ்வளோ முக்கியம். அதை வச்சு தான் நாங்கள் கூகுளில் ரேங்க் பண்ணி சர்ச் டிராஃபிக் எடுக்க போகிறோம். ஆனால் எல்லா கீவேர்டுமே நல்லதுன்னு சொல்ல இயலாது, இல்லாட்டினா எல்லா கீவேர்டுமே எல்லாருக்குமே சூட் ஆகாதுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் factors என்னென்ன, கீவேர்டை வச்சு எப்படியெல்லாம் கிளாஸிஃபை பண்ணி இந்த கீவேர்டு எனக்கு சரியா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். அந்த கீவேர்ட் ரிசர்ச் ஃபேக்டர்ஸை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து சர்ச் வால்யூம் அண்ட் வேல்யூடு சொல்கிறது. இது பேசிக்காக என்னன்னு சொன்னால், உங்களோட நான் சொன்ன அந்த கீவேர்டு இப்போ ஒரு சர்ச்சர் கூகுளில் போயிட்டோ பிங்கில் போயிட்டோ டைப் பண்ணி அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க தானே, அது எத்தனை தடவை சர்ச் பண்ணுறாங்க, ஒரு மாதத்தில் எவ்வளோ தடவை அந்த கீவேர்ட் சர்ச் ஆகுது, அதைத்தான் நாங்கள் சர்ச் வால்யூம்னு சொல்லுவோம். பேசிக்காக how many times that keyword is getting searched, அது எத்தனை தடவை சர்ச் ஆகுது. இது நாங்கள் ஏன் யூஸ் பண்ணுறோம்? இந்த சர்ச் வால்யூமை வச்சு அந்த கீவேர்டை பாப்புலாரிட்டியை சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோனுங்கிற கீவேர்ட் வந்து 1,00,000 தடவை சர்ச் ஆகுதுன்னா எங்களுக்கு அந்த கீவேர்டை பாப்புலாரிட்டி தெரியும். அந்த இதை குறிக்கிறதுக்கு தான் இந்த சர்ச் வால்யூமை யூஸ் பண்ணுவோம். அது போக இந்த சர்ச் வால்யூம்னு சொல்கிறது எல்லா கீவேர்டுக்குமே ஒரே நம்பரோ இல்லைன்னா ஒரே அமௌண்ட்டாக இருக்காது. ஒரு ஒரு வேர்டுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதுவும் ஒரு ஒரு மந்த்துக்கு மாறும், ஒரு ஒரு சீசனுக்கு மாறும், இல்லைன்னா ஒரு ஒரு இயருக்கு மாறும். அதனால இப்போ ஃபோனுங்கிற ஒரு கீவேர்டுக்கும் இல்லைன்னா வெயிட் லாஸுங்கிற ஒரு கீவேர்டுக்கும் ஒரே சர்ச் கவுண்ட் இருக்காது. அந்த இண்டஸ்ட்ரி டிமாண்டை பொறுத்து, அதில் இருக்கிற பீப்புள் எப்படி சர்ச் பண்ணுறாங்கன்னு பொறுத்து இந்த சர்ச் வால்யூமும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் நாங்கள் சர்ச் வால்யூம். ஆனால் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வந்து சர்ச் வால்யூமை மட்டும் வச்சு ஒரு காம்படிஷன் ஃபேக்டராக சொல்லிட இயலாது. நாங்கள் இமீடியட்டாக நீங்கள் இது பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஏற்கனவே SEO இண்டஸ்ட்ரியில் இருந்தால் ஒன் காமன் மிஸ்டேக் வந்து எல்லாருமே எனக்கு மினிமம் இந்த சர்ச் வால்யூமில் இருக்கிற கீவேர்டை தான் நான் டார்கெட் பண்ண போகிறேன், ஏன்னா அதில் இருந்து தான் எனக்கு டிராஃபிக் வரும்னு சொல்கிறது பிழையான நோக்கம். ஏன்னு சொன்னால் சர்ச் வால்யூம் முக்கியம், ஆனால் சர்ச் வேல்யூவும் முக்கியம். சர்ச் வேல்யூனா என்னன்னு சொன்னால் இந்த இது வெறும் ஒரு 50 வால்யூம் தான் இருக்குது, 50 பேர் தான் மாதத்துக்கு சர்ச் பண்ணுறாங்கனாலும் அந்த 50 பேர் எவ்வளோ எனக்கு ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வெறும் அந்த நம்பர் மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு கஸ்டமரோட வேல்யூ, அந்த சர்ச் பண்ணி அவங்கள நான் கஸ்டமரை டேர்ன் பண்ணேன்னா எவ்வளோ ப்ராஃபிட் அதுலேருந்து எனக்கு மேக் பண்ணலாம், அதை குறிக்கிறது தான் சர்ச் வேல்யூன்னு சொல்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு சிட்டியில் இருக்கிறீங்க, அந்த சிட்டியில் வந்து பெஸ்ட் ஆக்சிடென்ட் லாயர்னு சொல்கிறோம். வெறும் best accident lawyer in New York நீங்கள் கொடுத்துருக்கு, நீங்கள் என்ன சிட்டியை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் 50 சர்ச்சஸ் தான் இருக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. நீங்கள் இமீடியட்டாக வெறும் அந்த கீவேர்டை பார்த்துட்டு அடே இது வெறும் 50 பேர் தான் மாதம் சர்ச் பண்ணுறாங்க, பெரிய நம்பர்லாம் இல்லையே, வெறும் 50 பேர் இது ஓகேயான்னு நினைக்கக்கூடாது. என்ன இம்பார்ட்டன்ட்னு சொன்னால் சர்ச் வேல்யூன்னு சொல்லுவோம். அது வெறும் 50 சர்ச்சஸ் தான் மாதம் வருதுனாலும் 50 சர்ச்சஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு 50 இல்லைன்னா 20 கிளையண்ட்ஸுக்கு சமமாகும். அப்போ ஒரு கிளையண்ட்டுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லாயர் அந்த மாதிரி சர்வீஸில் இருந்தீங்கன்னா இது ஒரு சும்மா சீப்பான சர்வீஸ் இல்லை. அப்போ அந்த ஒரு கிளையண்ட்டை எடுக்கிறதுக்கு எவ்வளோ வேல்யூ வரும். அந்த கிளையண்ட்டை நீங்கள் ஹாப்பி பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க ரிஃபர் பண்ணுவாங்க உங்களுக்கு வேறு கிளையண்ட்ஸ். அதுகளை குறிக்கிறதை தான் நாங்கள் சர்ச் வால்யூம்னு சொல்லுவோம். அதனால சர்ச் வால்யூம் முக்கியம் பாப்புலாரிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் சர்ச் வேல்யூவும் முக்கியம். ஏன்னா எல்லா டைமுமே சர்ச் வால்யூம் அக்யூரேட்டாக இருக்காது. நாங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் ஜியோ லொக்கேஷன் இல்லாட்டினா ஒரு சிட்டிக்கு SEO keyword research பண்ண போகிற நேரம் அந்த சிட்டியில் எவ்வளோ சர்ச் பண்ணுறாங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். குளோபலாவோ இன்டர்நேஷ்னலில் எவ்வளோ சர்ச் நடக்கிறங்கிறத நாங்கள் பார்க்க தேவையில்ல. அதுதான் சர்ச் வால்யூம் அண்ட் வேல்யூ மொதல் ஃபேக்டர். அடுத்தது வந்து கீவேர்ட் டிஃபிகல்ட்டி. இது ரொம்ப முக்கியம். இது கீவேர்ட் டிஃபிகல்ட்டின்னு சொல்லுவாங்க, SEO keyword டிஃபிகல்ட்டின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கீவேர்ட் டிஃபிகல்ட்டி ஸ்கோர்னு சொல்லுவாங்க. நிறைய வகையில் சொல்லேலும் ஆனால் எல்லாமே ஒரே இதைத்தான் மீன் பண்ணுது. இது என்னதுன்னு சொன்னால் அந்த கீவேர்டுக்கு டாப் ஃபர்ஸ்ட் பொசிஷன்லேயோ இல்லை டாப் 1 பேஜில் ரேங்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ SEO competition இருக்குங்கிறது குறிக்கிறது. எவ்வளோ கஷ்டமாக அது இருக்கும். நார்மல் எக்ஸாம்பிள் தான், நீங்கள் இன்டர்நெட்டே மறந்துடலாம். ஒரு பிஸ்னஸில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அந்த லோக்கல் மார்க்கெட்டில் உங்களுக்கு எவ்வளோ காம்படிஷன் இருக்குது, எத்தனை கம்படிட்டர் இருக்கிறாங்க, சேல் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், அதுகளை மாதிரி குறிக்கிற ஒரு ஃபேக்டர் தான் கீவேர்ட் டிஃபிகல்ட்டின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு டிஜிட்டல் மெட்ரிக். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கீவேர்ட் டிஃபிகல்ட்டி ஸ்கோரை வச்சு தான் நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சர்ச் இன்ஜினில் ரேங்க் பண்ண போகிறீங்க, இல்லாட்டினா எவ்வளோ எஃபர்ட் போடணும்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண போகிறீங்க. இந்த கீவேர்ட் டிஃபிகல்ட்டியை நாங்கள் 3 மெயின் கேட்டகரிக்குள்ளே பிரிக்கலாம். ஒன்று வந்து இன்டென்ட்னு சொல்கிறது லாஜிக்கல் அப்ரோச்சில் ஒரு ஃபேக்டர். என்னன்னு சொன்னால் இந்த கீவேர்டு சர்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த கண்டென்ட்டையே நான் காட்டணும், என்ன நோக்கத்தில் அவங்க டைப் பண்ணுறாங்க, அப்போ வந்து இந்த கீவேர்ட் டிஃபிகல்ட்டி வந்து அந்த நோக்கத்தோடு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பையிங் இன்டென்ட்டோடு இருக்கிற யாராச்சும் கீவேர்டுகள் டைப் பண்ணுற நேரம் ரொம்ப காம்படிஷன் கூட இருக்கும். ஏன்னா அதெல்லாம் கொமர்ஷியல் இது. அந்த மாதிரி நோக்கம், அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுவும் கூகுள்லாம் இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால சர்ச் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் காட்டுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ இன்னும் உங்களோட ரேங்கிங் கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நோக்கம். அடுத்தது வந்து ஆன் பேஜ் எஸ்சிஓன்னு சொல்லுவோம். ஆன் பேஜ் எஸ்சிஓன்னு சொல்கிறது உங்களோட வெப்சைட்டில் செய்கிற ஆன் பேஜ் எஸ்சிஓட ஆப்டிமைசேஷன் சொல்லுவோம். பேசிக்காக உங்களோட வெப்சைட்டில் எஸ்சிஓவுக்காக நீங்கள் செய்கிற எல்லா ஆப்டிமைசேஷன் ஃபேக்டரும் கன்சிடரேஷனில் எடுக்கப்படும். அது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மேட்டா டேக்ஸ்ன்னு சொல்லுவோம், நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் டேட்டா நாங்கள் ப்ரீவியஸ் லெசனில் பார்த்த மாதிரி, இல்லாட்டினா ஹெடிங் ஆப்டிமைசேஷன், இதெல்லாம் நான் வந்து என் ஆன் பேஜ் SEO கோர்ஸில் சொல்லுவேன். ஆனால் இந்த இதுகளை தான் நாங்கள் ஆன் பேஜ் எஸ்சிஓன்னு சொல்கிறது. அடுத்த ஃபேக்டர் வந்து ஆஃப் சைட் எஸ்சிஓன்னு சொல்லுவோம். ஆஃப் சைட் எஸ்சிஓன்னு சொல்கிறது எஸ்சிஓக்காக நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணுற அவ்வளோ ஃபேக்டர்ஸ் வெப்சைட்டுக்கு வெளியில் இருக்கிற ஃபேக்டர்ஸ், வெப்சைட்டோட இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பேக்லிங்ஸ் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆங்கர் டெக்ஸ்ட் ஆப்டிமைசேஷன்னு சொல்லுவோம். இந்த ஃபேக்டர்ஸும் இந்த கீவேர்ட் காம்படிஷனுக்கு வரும். டோட்டலாக கீவேர்ட் டிஃபிகல்ட்டி ரொம்ப முக்கியம். லோ காம்படிஷன் கீவேர்டை எடுத்தீங்கன்னா ஈஸியாக ரேங்க் பண்ணிடலும். அதுவும் கீவேர்ட் டிஃபிகல்ட்டி உங்களோட எவ்வளோ எஃபர்ட்டும் எவ்வளோ டைம் எடுக்குங்கிறதையும் குறிக்கும். அது 3 வகையில் பிரிக்கப்படும்: intent, on page SEO, off site SEO. இதில் மெயின் என்னென்னு சொன்னால் அஃபிஷியல் டேட்டா இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கூகுளில் ரேங்க் பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னு சொன்னால் கூகுள் அஃபிஷியலாக இந்த கீவேர்டுக்கு இது தான் காம்படிஷன் அப்படி சொல்கிறது எப்பயும் மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அவங்க இடன் பண்ணி வச்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது. அதனால அஃபிஷியலாக இது தான் சரியான ஸ்கோர். இப்போ ஒரு கீவேர்டு நான் வெயிட் லாஸ்ன்னு எடுத்தேன்னா இதுக்கு டிஃபிகல்ட்டி இவ்வளோன்னு அக்யூரேட்டாக பின் பாயிண்ட் பண்ணி ஒரு நம்பர் சொல்லலாம். நிறைய கீவேர்ட் ரிசர்ச் டூல் அப்படி ஒரு நம்பர் கொடுக்கும், பட் அது அஃபிஷியல் டேட்டா இல்லை. அவங்களோட டேட்டா பேஸ், அவங்களோட டேட்டா வச்சு அவங்க ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிற நம்பர் தான் அந்த கீவேர்ட் ரிசர்ச் ஸ்கோர்னு சொல்லுவோம். அதனால நாங்களே ஒரு எஸ்டிமேட் பண்ணி எந்த டேட்டா பேஸ் ட்ரஸ்ட் பண்ணுறோம், எந்த கீவேர்ட் ரிசர்ச் டூல் ஒரு அளவுக்கு அக்யூரேட்டாக கொடுக்குங்கிறத சூஸ் பண்ணி தான் கீவேர்ட் டிஃபிகல்ட்டி ஃபேக்டரை கால்குலேட் பண்ணுவோம். அடுத்த ஃபேக்டர் வந்து காஸ்ட் பர் கிளிக்னு சொல்லுவோம். காஸ்ட் பர் கிளிக்னு சொல்கிறது சர்ச் இன்ஜினில் உங்களோட அட்ஸை போடுற நேரம் அந்த அட்டில் கிளிக் பண்ணுற ஒவ்வொரு கிளிக்குக்கும் கொடுக்க வேண்டிய காசோ இல்லாட்டி விலை தான் காஸ்ட் பர் கிளிக்னு சொல்லுவோம். ஒரு கிளிக் பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட், அதுதான் சிபிசின்னு சொல்லுவோம். சர்ச் இன்ஜினில் போடுற அட்டுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கூகுள் அட்வேர்ட்ஸில் போடுற மாதிரி இல்லாட்டி பிங் ஆட்ஸில் போடுற மாதிரி ஒரு இதுதான் சிபிசி. இது நாங்கள் ஏன் இதை மெயினாக ஒரு ஃபேக்டராக யோசிக்கிறோன்னு சொன்னால், கீவேர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் ஈஸியாக ஒரு வேல்யூ போட இயலாது. இப்போ நாங்கள் சொல்லுவோமே வெயிட் லாஸ் ப்ரோக்ராம்ஸ்னு சொன்னால் இந்த கீவேர்ட் $50 வேர்த்து, இல்லைன்னா 500 ரூபாய்க்கு வேர்த்து இருக்குது, அப்படி ஈஸியாக சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் அதுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அப்போ ஏதாச்சும் ஒரு ஃபேக்டர் வச்சு வேல்யூ போடுற மாதிரி இருந்தால் எங்களோட கேல்குலேஷன்லையும் சரி, இல்லாட்டினா அதில் ரேங்க் பண்ணால் என்ன மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குன்னு ஒரு கெஸ் பண்ணலாம். அந்த கெஸ்ஸுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற நம்பர் தான் காஸ்ட் பர் கிளிக்குன்னு சொல்லுவோம். காஸ்ட் பர் கிளிக்கில் என்ன நடக்குன்னு சொன்னால், ஒரு பர்டிகுலர் கீவேர்டுக்கு ஏண்ட இந்த அட்டை காட்டுன்னு நிறைய கம்படிட்டர்ஸ் இல்லாட்டி அட்வர்டைசர்ஸ் வந்து பிட் பண்ணுவாங்க. பிட்னா ஆப்ஷன் மாதிரி பிட் பண்ணுவாங்க. இந்த கீவேர்டுக்கு நான் இவ்வளோ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் ஒரு கிளிக்குக்கு, ஏண்ட அட்டை காட்டுங்க. அப்படி ஒரு கீவேர்டுக்கு 10 பேர் போட்டி போடுவாங்க, 20 பேர் போட்டி போடுவாங்க. ஒரு ஒரு மார்க்கெட் ஒரு ஒரு கீவேர்டை பொறுத்து, சில கீவேர்டுக்கெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற நேரம் அந்த காம்படிஷனை பொறுத்து அந்த காஸ்ட் பர் கிளிக்குன்னு சொல்கிறது கூடும் குறையும் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த காஸ்ட் பர் கிளிக்கை வச்சு எங்களோட கீவேர்ட் வேலிடேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒன்று வந்து ஒரு கீவேர்ட் நீங்கள் சர்ச் பண்ணுற நேரம் அதுக்கு சிபிசி வேல்யூ ரொம்ப கூட இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், நிறைய கம்படிட்டர்ஸ் அதுக்கு ரேங்க் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நிறைய கம்படிட்டர்ஸ் எங்களுக்கு சர்ப்பில் ஆர்கானிக் ஃப்ரீயாக ரேங்க் பண்ண முடியலை, இருந்தாலும் நாங்கள் பே பண்ணியாச்சு, இவ்வளோ காசு பே பண்ணியாச்சு, நாங்கள் ரேங்க் பண்ண தயார்னு சொல்கிற மாதிரி அர்த்தம். அப்போ பே பண்ணுறதுக்கே அவங்க அவ்வளோ ரெடியாக இருக்கிற நேரம் ஆர்கானிக் கம்படிட்டர்ஸும் ரேங்கிங் கஷ்டமாக இருக்கும். அது ஒரு யூஸ்வலாக, இது எல்லா டைமும் சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் யூஸ்வலாக நாங்கள் அதை தான் எஸ்டிமேட் பண்ணுவோம். அப்படி இருக்கிறதுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆன்லைன் கோர்ஸுங்கிற கீவேர்ட் வந்து கூகுள் அட்வேர்ட்ஸில் ஒரு கிளிக்குக்கு $26 பே பண்ணணும். அந்த இதை வச்சு நாங்கள் கேல்குலேட் பண்ணலாம், காம்படிஷனையும் கேல்குலேட் பண்ணலாம். ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி அந்த கீவேர்டுக்கு நான் ரேங்க் பண்ண கிட்டத்தட்ட ஒரு கிளிக்லேருந்தே எனக்கு எவ்வளோ சம்பளிக்கலான்னு ஒரு எஸ்டிமேட்டும் பண்ணலாம். அந்த இதுக்கு தான் சிபிசி யூஸ் பண்ணலாம். அதே இதுதான் சில நேரம் நீங்கள் கீவேர்ட் ரிசர்ச் பண்ணுற நேரம் லோ சிபிசி ஸ்கோர் பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் அதில் காம்படிஷன் வந்து கொஞ்சம் குறைய இருக்குது, அந்த பே பண்ணி இது பண்ணுற காம்படிஷன், அதனால கொஞ்சம் சான்சஸ் கூட இருக்குது அது ஒரு லோ காம்படிஷன் கீவேர்டாக இருக்கிறதுக்கு. ஆனால் எல்லா டைமும் ட்ரூ இல்லை, சில நேரம் காம்படிஷனே இல்லாமல் இருக்கும், ஆனால் ஆர்கானிக்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இது ஒரு எஸ்டிமேட், அதை தான் நான் காஸ்ட் பர் கிளிக்னு சொல்கிறது. அடுத்த ஃபேக்டர் வந்து ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட்டுன்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு மாடர்ன் ஃபேக்டர் தான். நாங்கள் முழுசாக முதல்ல ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இதை நாங்கள் மிச்சம் யூஸ் பண்ணலை. பட் இப்போ நாங்கள் இந்த இதையும் ஒரு கீவேர்ட் டிஃபிகல்ட்டி ஃபேக்டராக யூஸ் பண்ணுறோம். இதில் என்னதுன்னு சொன்னால், நீங்கள் ஆர்கானிக்கில் அந்த சர்ப் ரிசல்ட்டில் ரேங்க் பண்ணுறது தான் ஆர்கானிக் பேஜஸ்னு சொல்லுவோம். நான் இந்த பிகினர் கோர்ஸில் நான் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்டாக போயிருக்கேன். நீங்கள் அதில் ஃபர்ஸ்ட்டில் ரேங்க் பண்ணிங்கன்னா, நான் கூகுளில் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் ரேங்க் பண்ணால் அதில் கிடைக்கிற கிளிக்கு, அதில் சர்ச் பண்ணி வந்து உங்களோட வெப்சைட்டில் கிளிக் பண்ணுற எத்தனை பேர் கிளிக் பண்ணுறாங்கிறத குறிக்கிறது தான் ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட்டுன்னு சொல்லுவோம். ஆர்கானிக்னா அட்ஸ் இல்லாமல் வெறும் அந்த ஃப்ரீ ரேங்கிங் இதிலேருந்து கிளிக் பண்ணி உங்களோட வெப்சைட்டுக்கு வர்றது தான் இது. இந்த சர்ப் பேஜஸ்ன்னு நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல் எல்லாமே யூனிக், அதனால ஒரு ஒரு கீவேர்டுக்கு மாறிக்கிட்டே இருக்கும் அந்த சர்ப்பில் இருக்கிற ஃபீச்சர்ஸை பொறுத்து. அதனால ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட்டும் முக்கியம். ஏன்னா எல்லா கீவேர்டுக்கும் ஒரே அளவுக்கு ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1000 பேர் சர்ச் பண்ணுறாங்கன்னா 1000 பேரும் உங்களோட இதுக்கு வர மாட்டாங்க. அதை எஃபெக்ட் பண்ணுறதுக்கு வேறு நிறைய நிறைய ரீசன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் ஆட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டினா வேறு அந்த கீவேர்டுக்கே கிளிக் பண்ண தேவையில்லாத கீவேர்டாக இருக்கட்டும், இல்லாட்டி கூகுள் சர்ச் ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், அப்படி நிறையா ஃபேக்டர். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கூகுளில் போயிட்டு வாட்ஸ் the cricket ஸ்கோர்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் நிறைய டைம் நீங்கள் ஒரு வெப்சைட்டுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. அந்த ரேங்க் பண்ணுற கூகுளே ஒரு விஜெட் மாதிரி அந்த ஸ்கோரை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேக்டர் அதுகளை குறிக்கிறது தான் ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட். அப்போ நீங்கள் கூகுளில் ரேங்க் பண்ணி எனக்கு நிறைய விசிட்டர்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் என்னென்ன கீவேர்டுக்கு ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட் நிறையா பர்சன்டேஜ் இருக்குன்னு கேல்குலேட் பண்ணுறது நல்லோம். ஏன்னா அப்படி ஒரு ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட் கூட இருக்க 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 உங்களுக்கு ரேங்க் பண்ணாலும் நிறைய விசிட்டர்ஸ் எடுக்கலாம். Organic click through rate percentage குறைய இருந்துச்சுன்னா அர்த்தம் என்னன்னு சொன்னால் இதில் டைப் பண்ணுறாங்க, ஆனால் டைப் பண்ணுறவங்க யாரும் மிச்ச பேர் வெப்சைட்டுக்கு போகிறதில்லை, இல்லாட்டினா அட்ஸை கிளிக் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதுதான் ஆர்கானிக் கிளிக் த்ரூ ரேட். அடுத்த ஃபேக்டர் வந்து சர்ச் ட்ரெண்ட்ஸ் அண்ட் சீசனல் டிமாண்டுன்னு சொல்லுவோம். இதுவும் ஏற்கனவே நான் முதல் லெசன்ஸில் மிச்சம் டீப்பாக போயிருக்கேன். மெயின் இது என்னன்னு சொன்னால் சீசனல் ட்ரெண்டுன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் அந்த கீவேர்ட் பாப்புலராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சாரி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கிறிஸ்மஸ் டைமாக இருக்கட்டும், தீபாவளி டைமாக இருக்கட்டும், சில கீவேர்ட்ஸ்லாம் அந்த குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் பாப்புலராக இருக்கும். ஈவன் ஃபார் எக்ஸாம்பிள் வின்டர் க்ளோத்ஸ்னு சொல்லுவோம், இல்லாட்டினா ஹண்டிங் சீசன்னு சொல்லுவோம், இல்லை பீச் விசிட்டிங் ட்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு. அப்போ அந்த காலத்தில் மட்டும் SEO காம்படிஷன் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் எஃபர்ட் போடுவாங்க அந்த டைமில் இது பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி கீவேர்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகே நான் இதுக்கு தொடர்ந்து ஒர்க் போட்டாலும் அந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் எனக்கு இதுக்கு மிச்சம் ப்ராஃபிட் வரப்போகுது, அந்த மாதிரி கீவேர்டையாக நான் சூஸ் பண்ணுறேன், அது என் பிஸ்னஸுக்கு சூட்டுன்னு நான் சூஸ் பண்ணுறேன், இல்லாட்டினா பிழையாக சூஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த சீசனல் கீவேர்டையும் சர்ச் ட்ரெண்டுகள், ட்ரெண்ட் டேட்டான்னு சொல்லுவோம், கூடி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், அந்த டேட்டாவையும் நாங்கள் எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். அடுத்த ஃபேக்டர் வந்து கீவேர்ட் சூட்டபிலிட்டி ஃபார் you. இதுதான் ஃபைனல் ஃபேக்டர், மெயின் இம்பார்ட்டண்ட். நிறைய பேர் இதை மிஸ் பண்ணுவாங்க, ஆனால் நான் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். பர்சனலாக நான் சொல்கிறது இது எல்லாருக்குமே. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு கீவேர்டுமே கிட்டத்தட்ட நல்லந்தான். ஏன்னா பேட் கீவேர்டுன்னு ஒன்றுமே இல்லை, குட் கீவேர்டுன்னு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு ஆக்களுக்கும் சில கீவேர்ட் மோஸ்ட் சூட்டபிளாக இருக்கும், சில கீவேர்ட் லெஸ் சூட்டபிளாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த கீவேர்ட் உங்களுக்கு சூட்டாக இல்லையான்னு டிசைட் பண்ணுறது தான் கீவேர்ட் ரிசர்ச்சில் மெயின் ஃபேக்டர். ஏன்னா நான் பர்சன் ஏக்கு சரியான்னு சொல்கிற கீவேர்ட் பர்சன் பிக்கு சரியாக இருக்காது. ஏன்னா அவரோட ரிக்குவயர்மெண்ட் வேறையாக இருக்கும், அவருக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காசு இல்லாட்டினா இன்வெஸ்ட்மெண்ட் வேறையாக இருக்கும், டைம் ஸ்பேனில் ரேங்க் பண்ணுறது வேறையாக இருக்கும். அதனால ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த கீவேர்ட் டிஃபிகல்ட்டி எவ்வளோ, கீவேர்ட் சூட்டபிலிட்டி எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். இதுகளை வச்சு தான் நாங்கள் இதை வச்சு நான் கீவேர்ட் ரிசர்ச் டூல்ஸை யூஸ் பண்ணுற நேரம் நான் சொல்லிக் கொடுப்பேன், இதை எப்படி அப்ளை பண்ணி நீங்கள் காம்படிஷனை கால்குலேட் பண்ணி உங்களுக்கு இந்த கீவேர்ட் சூட்டாக இல்லையான்னு டிசைட் பண்ணலாம். ஆனால் இந்த ஃபேக்டர்ஸை வச்சு தான் நாங்கள் கீவேர்ட் வேலிடேட் பண்ணுவோம்.